திரு பொன்ராஜ், ரெண்டு பேரையும் ஒப்பிடுறதுல ஒரு தவறும் இல்லை. இவர் எவ்வளவு தேசிய அளவில் இருந்தாரோ அதே போல் திரு அர்ஜுனமூர்த்தி சொல்றாரு, ரெண்டு பேருக்குமே நேஷனலிஸ்டிக் வியூ தான் இருக்குது, ரெண்டு பேரும் ஸ்பிரிச்சுவலாக இருக்கக்கூடிய ஆன்மீகத்தின் மீது நாட்டமுடையவர்கள் அப்படின்னு ஒற்றுமையெல்லாம் இருக்குது, அதில் என்ன தவறு அப்படிங்கிற கேள்வி வைக்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது எம்ஜிஆர் மீது வைத்திருக்கக்கூடிய மதிப்போ இல்லை எம்ஜிஆர் மீது வைத்திருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த எண்ணமோ கிடையாது. இது ஓட்டு அரசியல். இது வந்து அது எம்ஜிஆர் வந்து கடந்த எழுபது ஆண்டுகளாக தமிழக அரசியலில் இன்றைக்கும் வேலிடான ஒரு தலைவர். இன்றைக்கும் வந்து தமிழக அரசியல் எம்ஜிஆரை சுற்றி சுழன்று தான் வந்து கொண்டிருக்கிறதே ஒழிய எம்ஜிஆர் என்ற தாரக மந்திரம், ஏழை பங்காளன், பொன்மனச்செம்மல், மக்கள் திலகம், புரட்சி தலைவர், இத்தனையும் பட்டத்துக்கும் சொந்தக்காரர் அவர். அவர் ஏழைகளின் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருக்கு வந்து ச சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை என்ற அனைத்து கருத்துக்களையும் உள்வாங்கி திராவிட சித்தாந்தத்தை வெளிப்படுத்தி பெரியாரின் சீர்திருத்த கருத்துக்களை செயல்படுத்தியவர் எம்ஜிஆர்.
சரி,
அப்போ அப்படிப்பட்ட ஒரு எம்ஜிஆரையோடு வரக்கூடியவர்கள் யார் வேணாலும் கம்பேர் பண்ணலாம். இன்றைக்கு மோடி கம்பேர் பண்ணலாம், நாளைக்கு இன்னொருத்தர் பாடி கம்பேர் பண்ணலாம், நீ யாரை வேணாலும் கம்பேர் பண்ணலாம், எத்தனையோ பேரை கம்பேர் பண்ணிட்டே போயிட்டே இருக்கலாம். ஆனால் எம்ஜிஆர் நிரந்தரமானவர். அந்த எம்ஜிஆர் அவர்களை இவரோடு கம்பேர் பண்ணுவதே வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா BJP யினுடைய அரசியல் எப்படி இருக்கும் அப்படின்னா, பெரிய தலைவர்களை தனதாக்கி கொள்வார்கள். இப்போ ambedkar ஐ வந்து தனதாக்கி கொள்வார்கள்.
சரி,
ஆனால் உள்ள வந்து ambedkar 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 என்று சொல்லி எப்படி ஏளனமாக ஒரு உள்துறை அமைச்சர் வந்து பாராளுமன்றத்தில் பேசி பேசினாரோ அதுதான் அவருடைய உள்ள கிடக்கை.
ஓகே,
அது மாதிரி வந்து நீங்கள் வந்து ambedkar ஐ உள்ள வாங்கிக்குவாங்க, காந்தியை உள்ள வாங்கிக்குவாங்க. ஆனால் அதே இது வந்து காந்தி படத்தை சுடுவாங்க.
ம்,
ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா ஒவ்வொரு தலைவர்களையுமே இவர்கள் வந்து உள்வாங்கி, அது எதற்காக உள்வாங்குகிறார்கள் என்று சொன்னால் அது ஓட்டுக்கான அரசியல், அது வாக்கு வங்கி அரசியலுக்காக இவர்கள் உள்வாங்குகிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சம்.
சரி, ஓகே.
இது வந்து
அப்படி எம்ஜிஆரை த தங்களுடைய தலைவராக மாற்றி விடுவார்கள் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் அப்போ இந்த இதை பார்க்குறாங்களா?
ஆமாங்க. இப்போ நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியவர் எம்ஜிஆர். இன்றைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் எம்ஜிஆரை கையில் எடுத்தால் தான் முடியும்.
இல்லை சார், வேறு வேறு ஒரு, அதாவது ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் இருக்காங்க, அவருடைய கொள்கைகளை ஏற்று இருக்காங்க அப்படின்னா அவர்கள் மீ அவர்கள்ட்ட தானே நம்பிக்கை இருக்கும். அவர்கள்ட்ட நம்பிக்கை இழந்தாதானே இன்னொருத்தர்கிட்ட போவாங்க. எம்ஜிஆர் அவர்களுடைய கொள்கைகளை இவர்கள் பின்பற்றுகிறார்கள்னு ஒருத்தர் மேல நம்பிக்கை வரணும்ல. அப்ப இங்க சரியா இல்லையா? அது ஏன் அப்ப அந்த பதற்றம் வருது?
அங்கே சரியா இல்லை என்ற காரணத்தினால்தானே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தி நாலு சதவீத வாக்கு வங்கியை இழந்தது. இன்னைக்கு இருபது தானே இருபது பர்சன்ட் தானே வச்சிருக்காங்க. அப்போ அந்த இருபத்தி நாலு பர்சன்ட் வாக்கு வங்கியை இழந்தது எதை எப்படி இழந்தது? அப்போ ஏன் எம்ஜிஆர் ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட ஓட்டு போட்டவர்கள் இன்னொரு சின்னத்துக்கு ஓட்டு போடுவதற்கு தயங்குவார்கள்.
சரி,
அப்படிப்பட்டவர்களே வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் திமுக ஓட்டு போட்டாங்களா இல்லையா?
ம் ஓகே.
நடந்துச்சா இல்லையா? அப்ப இந்த எம்ஜிஆர் வாக்கு வங்கி இருபது சதவீதத்தை எடப்பாடி தக்க வச்சிருக்காரு.
ம்
ஆனால் எம்ஜிஆரை தெரியுமா எடப்பாடிக்கு?
ம்
எம்ஜிஆர் அது உணர்வுகளை தெரியுமா? அவரது கொள்கை தெரியுமா?
ம்
அவரது திராவிட சித்தாந்தம் தெரியுமா?
ம்
அப்ப இதெல்லாம் வந்து கையில் எடுப்பதற்கு BJP தயாராக இருக்கு.
ம்
இது அவரோட கிராண்ட் பிளானுடைய முதல் திட்டம். இது இருக்கக்கூடிய அந்த இருபது சதவீத வாக்கையும் அவர்கள் வந்து இன்னொரு பத்து சதவீதத்தை குறைக்கணும், எம்ஜிஆருடைய வாக்குகளை இவர்கள் அல்ல வேண்டும் என்ற ஒரே ஒரு அடிப்படையின் விளைவாகத்தான் இந்த எம்ஜிஆர் அது புகழை பாடுகிறாரே ஒழிய, ஜெயலலிதாவை அவதூறாக பேசியவர், அண்ணாவை அவதூறாக பேசியவரிடம் இருந்து எம்ஜிஆர் புகழ் இன்றைக்கு பாடப்படுகிறது என்று சொன்னால் இவர்கள் ஏதோ ஒரு நல்ல அரசியலை பயிற்றுவிப்பவர்கள் என்று அர்த்தம் அல்ல.
ம் ஓகே. ம் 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 ஓகே. ம் ம் ம்
இவர்களது எண்ணம் எம்ஜிஆர் வாக்கு வங்கியை நாம் எடுக்க வேண்டும்.
சரி, அது வியூகமா இருக்குன்னு வச்சுட்டா கூட அந்த வியூகம் வெற்றி பெறக்கூடிய ஒரு வியூகமா நீங்களே சொல்ற மாதிரி எம்ஜிஆருக்கு இன்னும் இங்க ஒரு வாக்கு வங்கி இருக்கு அல்லது அவர் ஒரு அது ஒரு பிராண்டா இருக்கார் அப்படின்னா அதை BJP முயற்சி பண்றாங்கன்னு பார்க்கணும். ரெண்டு விதமா இருக்கு. திரு மணிகண்டன் சொல்றாரு இது திரு அண்ணாமலையினுடைய உள்நோக்கம், இது எம்ஜிஆர் வாக்குகள் இல்லை அப்படின்னு ஒரு பார்வை அவர் வைக்கிறார், அதுக்கு ஒரு சதி இருக்குன்றார். நீங்க இன்னொரு பக்கம் எம்ஜிஆரை ஸ்வீகாரம் பண்ணிக்க முயற்சி பண்றாங்க, எம்ஜிஆருடைய வாக்குகளை எடுக்க முயற்சி பண்றாங்கன்றீங்க. எப்படி ambedkar ஐ எடுத்தார்களோ இதெல்லாம் உங்க விமர்சனங்களா இருக்கு. இதுல ரெண்டுல எதுன்னு பாக்குறீங்க? அப்படி அப்படி ஒரு இடம் வருதுன்னா அது BJP ஒரு வியூகம் வைக்க தானே செய்யும். எந்த கட்சியும் ஒரு வியூகம் வைக்கிறது தானே.
இல்லை, அது எல்லா கட்சியும் வீகம் வைக்கலாம்.
ம்
ஆனால் நீங்கள் மேக்சிமம் த்ரெஷோல்டு என்ன?
ம்
அண்ணாமலை வந்து இது வரைக்கும் என்ன வாக்கு வங்கியை நிரூபித்திருக்காரு? அன்னைக்கு அண்ணாமலை வந்த பிறகு BJP யுடைய வாக்கு வங்கி என்ன?
அவங்க லெவன் பர்சன்ட்னு சொல்றாங்க.
என்ன லெவன் பர்சன்ட் கூட்டணியினுடைய வாக்கு அண்ணாமலை எங்க ப்ரூவ் பண்ணியிருக்காரு? ப்ரூவ் பண்ணல. அண்ணாமலை வந்த பிறகு BJP யுடைய வாக்கு வங்கி எத்தனை percent? Eleven point five percent அண்ணாமலைக்கு உரியதா? இல்லை பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் அண்ணாமலைக்கு உரியதா?
பாரதிய ஜனதாவோட வாக்கு வங்கி தானே சார் அது, பாரதிய ஜனதாவோட தானே அது.
ரெண்டாயிரத்தி பதினாலில் இல்லை இல்லை அதுதான் சார்.
இல்ல இல்ல
ஆ
இல்லை நான் நான் சொல்றது பாரதிய ஜ பாரதிய ஜனதா பத்தி ரெண்டாயிரத்தி பதி
கூட்டணி ஒட்டுமொத்தமா தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து அதை லீட் பண்ணது பாஜக தானே.
அப்படி பார்த்தா ADMK யோட வாட்டு வாக்கு வங்கியோ இல்லை திமுகவோட வாக்கு வங்கியோ எல்லாம் கூட்டணி சம்மந்தப்பட்டது தானே அது.
இல்லை இல்லை அது ஏடி ஏடிஎம் ADMK ஜெயலலிதா ப்ரூவ் பண்ணியிருக்காங்களே ரெண்டாயிரத்தி பதினாறில்.
யாருக்கும் இண்டிவிஜுவலாக கிடைக்காதுல்ல அது. இல்லை, அந்த காலம் வேற, இப்போ சமகாலத்தில் நம்ம பேசுகிறது தானே இப்போ வங்கி
இப் இப்போ அதை இப்போ இன்னைக்கு வந்து ADMK வாக்கு வங்கி கூட்டணி இல்லாமல் இருபது பர்சன்ட்
வரேன். ஓகே ஓகே
இருந்தது ஓரளவுக்கு கூட்டம்.
இருபது பர்சன்ட் அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
சரி. ம்
இப்போ நீங்கள் வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் என்னன்னா ஒரு ப்ரூவ் பண்ண வாக்கு வங்கியை ப்ரூவ் பண்ணாத ஒரு தலைவர் தான் அண்ணாமலை.
ம்
இல்லை, அது அப்படி சொல்ல முடியாது.
இன்றைக்கு அண்ணாமலை தனியாக BJP யை வழிநடத்தி
அண்ணாமலை அவர்கள் வந்து முன்னெடுக்கிற ஒரு கட்சியில் வாக்கு வங்கி வந்து இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இளைஞர்களோட வாக்கு சதவீதம் வந்து அதிகப்படியாக பாரதிய ஜனதாவுக்கு வருது. இப்போவே இன்னைக்கு காலையில் கூட எனக்கு ஒரு இல்லை,
என்ன அடிப்படை சார்? திரு சீமானும் வாங்குறாரு, அடுத்து Vijay அவர்களும் களத்துக்கு
Vijay
இது இது இந்த
வராரு.
வந்துட்டார் சார், யூத்ஸ் எல்லாம் Vijay கூட போயிட்டோம்.
கிளஸ்டர் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. வா இது எப்படி இருக்குன்னா பதின பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு, இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு வயசுங்கிற ஒரு செக்மெண்ட் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு மக்களுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து மிகவும் வசீகரமான ஒரு தலைவராக தெரிகிறார்.
ம் சுருக்கமாக சொல்லுங்க, நான் அவரோட முதல் கட்ட கருத்தை எடுக்கணும். இல்லை சார், என்ன டேட்டா அடிப்படையில் அதை சொல்றீங்க நீங்க?
இல்லை, டேட்டா எந்த மாதிரி டேட்டானா, இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய எலெக்ஷன் அந்த கூட்டு அனுமச்ச இதோட இப்போ பதினொன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்ததுக்கே
சார் டேட்டாவே இல்லை சார்.
இல்லை, இது உங்களோட பர்செப்ஷன் இல்லை அசம்ஷனா இருக்க முடியுமே தவிர டேட்டா இல்லாமல் நம்ம அதை வந்து பண்ண முடியாதுல்ல.
இதெல்லாம் வந்து கேட்டலிஸ்டாக தானே இருக்குது. இல்லை இல்லை அசம்ஷன் இது இதானேங்க கேட்டலிஸ்ட்டு, இதானேங்க கேட்டலிஸ்ட். எப்போதுமே இந்த இன்ஜினியரிங் எப்படி நடக்குதுன்னா, ஓட்டு வங்கியோட இன்ஜினியரிங் எப்படி நடக்குதுன்னா, போலரைசேஷன் எதை நோக்கி போகுதுன்னா ஆர்வத்தை நோக்கி போகுது.
சரி
இவங்களால செயல்படுத்த முடியும், இவங்க ஒரு வலிமையான தலைவராக வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுங்கிற ஒரு வாட் ஓட்டு ஓட்டு வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
சரி சரி ஓகே சரி ஓகே
அதை நம்ம மிஸ்பிளேஸ் பண்ணவே முடியாது.
அதாவது
ஓகே, நான் வரேன் திரு வில்சன்
அது
அதான் இல்லை நான்
வரேன் சார்.
அண்ணாமலை அவர்களால்
முடிச்சுக்கிறேன்.
இந்த ஒரு விஷயத்தை மட்டும்
வந்ததுங்கிறது ஒரு நியாயம்.
நான் பேசுகிற நேரத்தில்
சொல்லிடுறேன். இல்லை
ஆமாம்,
குறுக்கிட்டாங்களா?
என்னன்னா, அதாவது
ஆ
அதாவது
மற்ற
ஒரு நிமிஷம், திரு பொன்ராஜ் அது விளக்குறேன்றாரு, முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட வரேன்.
அதான் அதாவது Vijay க்கு வந்து வாக்கு வங்கியை நிரூபிக்காத தலைவர் Vijay அப்படின்னா அண்ணாமலை வாக்கு வங்கி நிரூபித்த தலைவரா?
எஸ்,
ஒரு எலெக்ஷன் பார்த்துட்டோமே சார்,
நீங்க கூட்டணி கூட்டணியை வச்சுக்கிட்டு நீங்க எங்க வாக்கு வங்கி
தேர்தலை சந்திச்சிருக்காருன்றாரு
ஒரு தேர்தல் சந்திச்சிட்டோம்
நிரூபிச்சிருக்கீங்க?
இல்லை அது அது
BJP யை அண்ணாமலை த தலைவராக எடுத்த பிறகு தனித்து நின்று ஏதாவது ஒரு தேர்தல் ஏதாவது ஒரு தேர்தலை ப்ரூவ்
சார். எல்லாமே கூட்டணியில் இருக்கிற சமகாலங்கிறார் அவரு.
தமிழ்நாட்டு அரசியல்ல
பண்ணியிருக்காரா?
சரி,
அது அது
இந்த கட்சியும் தனிச்சு நிக்கல.
ஒரு தேர்தலை ப்ரூவ் பண்ணியிருக்காரா?
ஓகே,
அண்ணாமலை வாக்கு வங்கியை நிரூபித்த ஒரு தேர்தலை சொல்லுங்க.
சரி,
இல்ல கார்த்திகேயன் சார்,
ஏன் இந்த இந்த
சார்.
அந்த
அண்ணாவே தனிச்சு நிக்கல சார்.
வர வர திரு வில்சன் கேட்டு
ஈரோடு ஈரோடு
அந்த
வர வர வர
இடைத்தேர்தல்ல
வித்தியாசத்தை
அறுபத்தி ஏழு அண்ணாவே
ஈரோடு இடைத்தேர்தல்
சரி, திரு
தனியா நிக்கல.
நின்று இவர் என்ன வாக்கு வங்கி ப்ரூவ் சொல்லுங்க.
வில்சன் பேசிட்டு வர. அவர் இன்னும் முதல் கருத்தே வரல.
அறுபத்தி ஏழு அண்ணாவே தனியா
ஓகே,
அம்மையார்
நிக்கல.
அப்ப
ஜெயலலிதா தவிர
இல்ல அந்த வித்தியாசத்தை நான்
எட்டு கட்சி
உங்களுக்கு
சொல்றேன்.
யாருமே தனிப்பட்ட முறையில்
இல்ல இல்ல
கூட்டணி வச்சுக்கிட்டு வரும்போதும்
நிரூபிக்கல சார், யாருமே
ஒவ்வொருத்தரா பேசுங்க.
அண்ணாமலைக்கு என்ன வேல்யூ இருக்கு?
நிரூபிக்கல,
என்ன
சரி
இல்ல
யாருமே
வேல்யூ இருக்கு?
இல்ல அந்த
நிரூபிக்கல.
There is no value.
வித்தியாசத்தை நான் சொல்றேன்.
சரி
வாக்கு வங்கி நிரூபிக்கப்படாத தலைவர் தான்
இப்ப நம்ம நம்ம அர்ஜுன்
சரி
அண்ணாமலை கிடையாது.
மூர்த்தியாவும் ஏத்துக்குவார் பாருங்க. நான் அந்த வித்தியாசத்தை சொல்றேன்.
சரி, சொல்லுங்க. வரேன் சார்.
என்னன்னா, மற்ற கூட்டணி மாதிரி BJP கூட்டணி இல்லை. போன தேர்தலில் ADMK கூட்டணி ஒன்று, திமுக கூட்டணி ஒன்றுல. இது என்னன்னா, கூட்டணி கட்சிகளுக்கு அவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு சீட்டு ஓ போதுமானதை கொடுக்கல, எதிர்பார்த்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் BJP கூட்டணியில திரு OPS அவர்களுக்கும் திரு டிடிவி அவர்களுக்கும் அவர்களுக்கு செல்வாக்கு, நீங்கள் சொன்ன செல்வாக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ஓட்டு அவங்க கிட்ட தான் இருக்குது, எடப்பாடி கிட்ட இல்ல அப்படின்னு சொன்ன கட்சிகளுக்கு முப்பத்தொன்பது தொகுதியில எத்தனை கொடுத்தீங்க?
சரி.
அந்த ரெப்ரசன்டேஷன் உங்க பதினொன்னு புள்ளி ஐந்துக்குள்ள இருக்குது இல்லையா? இதுதான் வித்தியாசம்.